அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சாலைகளில் எங்கு பார்த்தாலும் எரிச்சலை ஏற்படுத்தும் எச்சில், கண்ட இடத்தில் காரி துப்பக்கூடிய கேவலமான கலாச்சாரம் காலரா நோயை விட வேகமாக மக்களிடையே பரவி வருகிறது. யாரை குறித்தும் யாரும் கவலைப்படுவதில்லை. சமூக பொறுப்புணர்வு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக படித்தவர் படிக்காதவர் என எல்லோரிடத்திலும் குறைந்து கொண்டே வருகிறது. நபியவர்கள் கூறினார்கள், ஒரு தினத்தின் அழகிய செயலை செய்பவர் யார் என்றால் தனது எச்சிலை ஒதுக்குப்புறமாக மனிதர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் துப்பியவர் என்று நபியவர்கள் கூறுவார்கள். சமூக பொறுப்பு இங்கிருந்து தான் துவங்குகிறது. உண்மையில் எச்சில் குறித்து பேசுவது ஒரு அருவருப்பான விஷயம். ஆனாலும் பேசியே ஆக வேண்டிய விவகாரம். சர்வ சாதாரணமாக நாம் காரி உமிழ்ந்து விட்டு செல்கிறோம். ஏனையோருக்கு அது எவ்வளவு பெரிய இடைஞ்சலை தரும் என்பது குறித்து நாம் கவலைப்படுவது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவில் பள்ளிவாசலுக்கு அருகே எச்சில் துப்பினார்கள். ஆனால் அதனை மண் போட்டு மூட மறந்த நிலையில் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். வீட்டுக்கு சென்ற பின்னர் தான் பெருமானாருக்கு அது குறித்து நினைவு வந்தது. உடனே ஒரு நெருப்பு பந்தத்தை எடுத்தவாறு வீட்டை விட்டு வேகமாக வெளியேறி பள்ளிவாசலுக்கு அருகே வந்து எச்சிலை தேடினார்கள். கண்டுபிடித்து அதனை மண் போட்டு மூடினார்கள். பின்னர் இவ்வாறு சொன்னார்கள், இன்று இரவு என் வினைப்பட்டியலில் ஒரு குற்றச் செயல் பதிவு செய்யப்படுவதிலிருந்து என்னை பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபியவர்கள் கூறினார்கள். இந்த ஒரு சிறிய செயலின் மூலம் எவ்வளவு பெரிய சமூக பொறுப்புணர்வை நபியவர்கள் இங்கே வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். மேலும் நபியவர்கள் கூறினார்கள், என் சமூகத்தின் நல்ல செயல்களும் தீய செயல்களும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டன. அவற்றில் மூடப்படாத எச்சிலே தீய செயல்களின் பட்டியலில் அதிகமாக இருப்பதை கண்டேன் என்பதாக நபியவர்கள் கூறினார்கள். ஆகவே இம்மை வாழ்வின் நோய் தொற்றுக்கு மட்டுமல்ல, மாறாக மறுமை வாழ்வின் மகத்தான வெற்றிக்கும் கூட சர்வசாதாரணமாக நாம் துப்பக்கூடிய இந்த எச்சிலும் சில போது முக்கிய தடையாக அமைந்து விடுமோ என்பதை எண்ணும்போது ஒரு விதமான அச்சம் ஏற்படுகிறது. தோற்றத்தாலோ ஆடையாலோ மொழியாலோ அல்லது செய்யும் தொழிலாலோ பண்பட்ட மனிதராக ஒருவர் மாறுவதில்லை. மாறாக சமூக பொறுப்புடன் கூடிய செயல்களின் மூலமாக ஒருவர் நல்லவராக அடையாளம் காணப்படுகிறார். அடுத்தவருக்கு தொந்தரவு தராமல், எரிச்சல் ஏற்படுத்தாமல் கவனத்தோடு எச்சில் துப்புவதும் கூட ஒரு வகையான சமூக பொறுப்புணர்வே என்பதை உணர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.